வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து ஒரு சம்பவமான ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணார். 10 நிமிஷம் தான் போட்டார். வேறு லெவலில் ரியாக்ஷனு, அதுக்கான ஆக்ஷனுமே பயங்கரமாக இருந்துச்சு. சம்பவம் பண்ணிட்டார். ஸோ இதை வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அந்த வீடியோ ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து தவெக தொண்டர்கள் தோழர்கள் எல்லாருமே களத்தில் இறங்கிட்டாங்க. சம்பவம்னா சரியான சம்பவம். ஒவ்வொரு மாவட்டங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா செம ரெஸ்பான்ஸு, யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா 10 நிமிஷம் வீடியோக்கு இப்படி ஒரு ரெஸ்பான்ஸா அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி விர்ச்சுவல் வாரியர்ஸும் சரி வேறு லெவலில் சம்பவம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த SIR form fill up பண்ணுறதுலுமே நம்ம பசங்க எல்லாருமே சம்பவம் பண்ணியிருக்காங்க. இப்படி தொடர்ந்து இந்த 10 நிமிஷம் வீடியோக்கே இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைக்குங்கிறது யாருமே எதிர்பார்க்கல. இனி போக போக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்குமே இப்படி தான் இருக்கும் ரெஸ்பான்ஸு. ஸோ அந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகம் தமிழக அரசியலை வந்து படைசூழ ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இந்த போராட்டத்துக்கான ரெஸ்பான்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா தாறுமாறாக இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு ஊர்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா தனியாக வந்து கலக்கிட்டு இருந்தாங்க. ஸோ தளபதி விஜய் வந்தால் தான் கூட்டம் வரும் சொன்னவங்களுக்குலாம் வந்து இது ஒரு மிகப்பெரிய பதிலடியாக கொடுக்கப்பட்டிருந்தது. ஸோ இதை வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ராமநாதபுரம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே கொட்டு மலையிலுமே வந்து நின்று வந்து இதை வந்து கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ அது வந்து பேசும் பொருளாக மாறுச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து எதிர்வினை இருக்குமே அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான எதிர்வினையும் நிறையவே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கடந்து போகிறது தான் அரசியல் அப்படிங்கிறது தளபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து செயல் எல்லாமே பயங்கர இம்பேக்டாக இருக்கும். வேறு லெவலில் தமிழக அரசியல் வந்து இம்பேக்ட்ஃபுல்லான விஷயங்கள் இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தளபதி அந்த 10 நிமிஷம் பேசின வீடியோவில் கடைசி அவருக்கு சொன்ன வார்த்தைகள் வரிகள் எல்லாமே வேறு லெவலில் ரீச் ஆகிருக்கு. அதுவும் my GEN Z படைக்கலமே அப்படிங்கிறது சொன்னது வந்து வேறு லெவல் செமையான சம்பவமாக ரீச் ஆகிருக்கு. அதில் வந்து அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, my dear GEN Z படைபலமே உஷாராக இருங்க, தமிழ்நாடே வாக்குச்சாவடி முன் திரண்டு நிற்க வேண்டும், அதை பார்த்துவிட்டு தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமா அல்லது தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா என்பதை போல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னது வந்து ஒரு கூஸ்பம் மொமெண்ட்ஸ் தான் பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வேறு லெவலில் அந்த ஸ்பீச் இருந்துச்சு. ஸோ என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, என்னென்ன மாதிரி பண்ணணும், எப்படி பண்ணணும், அதற்கான மாற்று முறைகள் என்ன, ஸோ இதில் வந்து எதனால நாங்கள் வந்து இதை வந்து எதிர்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த 10 நிமிஷம் வீடியோலுமே தளபதி அவர்கள் தெளிவாக பேசியிருந்தார். ஸோ தளபதி விஜயோட அடுத்த நகர்வு என்னமா இருக்கும், அரசியல் காலம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது ரியலாகவே சொல்லலாம். இன்னும் வந்து 6 மாத காலங்கள் இருக்கிறது அப்படி சூழ்நிலையில் வேறு லெவலில் சம்பவம் பண்ணுறதுக்காக காத்துட்டு தமிழக வெற்றி கழகம்ங்கிறது உறுதியாக இருக்குது. மக்கள் வரவேற்புமே பயங்கரமாக இருக்குது. இந்த 10 நிமிஷம் வீடியோக்கு இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்த்த ஒன்று தான். ஆனால் இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் வேறு லெவலில் கிடைக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கல. பட் சம்பவம் வந்து காத்துட்ருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ தமிழக வெற்றி கழகம் அரசியல் இம்பேக்டில் தமிழகத்தில் க்ரியேட் பண்ண போகிறதுங்கிறது எந்த சந்தேகமே இல்லை. ஸோ கான்ஃபிடென்ட்டாக இருப்போம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.